தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் நமக்கு தந்த இரண்டாம் திருமுறையில் உள்ள திருக்கோடிக்கா திருப்பதிகம். இப்பதிகத்தை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் மின் தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல் கொன்றை துன்று சென்னியான் கோடி காவு சேர்மினே. அல்லல் மிக்க வாழ்க்கையை ஆதரித்திராது நீர் நல்லதோர் நெறியினை நாடுதும் நடமினோ வில்லை அன்ன வாழ்நுதல் வெள்வளை ஓர் பாசமாம் கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடி காவு சேர்மினே. துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர் தக்கதோர் நெறியினை சார்தல் செய்ய போதுமின் அக்கணிந்து அரைமிசை ஆரணிந்த சென்னி மேல் கொக்கிரகு அணிந்தவன் கோடி காவு சேர்மினே. பண்டு செய்த வல்வினை பற்றற கெடும் வகை உண்டுமக்கு உரைப்ப நான் ஒல்லை நீரெழுமினோ மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாதொர் பாகமா கொண்டுகந்த மார்பினான் கோடி காவு சேர்மினே. முன்னை நீர் செய் பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்தியாது இன்னம் நீரிடும்பயில் மூழ்கிறீர் எழுமினோ பொன்னை வென்ற கொன்றையான் பூதம் பாட ஆடலான் கொல் நவிலும் வேலினான் கோடி காவு சேர்மினே. ஏவமிக்க சிந்தையோடு இன்பம் எய்தலாமென பாவமெத்தனையும் நீர் செய்தொரு பயன் நிலை காவல் மிக்க மாநகரு காய்ந்து வெங்கனல் பட கோவமிக்க நெற்றியான் கோடி காவு சேர்மினே. ஏனழிந்த வாழ்க்கையை இன்பமென்றிருந்து நீர் மானழிந்த மூப்பினால் வருந்தல் முன்னம் வம்மினோ பூணல் வெள் எலும்பினால் பொன்திகழ் சடைமுடி கோணல் வெண்பிறையினான் கோடி காவு சேர்மினே. மற்றி வாழ்க்கை மெய்யெனும் மனத்தினை தவிர்ந்து நீர் பற்றி வாழ்மின் சேவடி பணிந்து வந்தெழுமினோ வெற்றி கொள் தசமுகன் விரல் கெட இருந்ததோர் குற்றமில் வரையினான் கோடி காவு சேர்மினே.
மங்கு நோய் ஒரும் பிணி மாயும் வண்ணம் சொல்லுவன் செங்கண்மால் திசை முகன் சென்றளந்தும் காண்கிலா வெங்கண்மால் விடை உடை வேதியன் விரும்பும் ஊர் கொங்குலாம் வளம்பொழில் கோடிகாவு சேர்மினே. தட்டொடு தளைமயில் பீலிகொள் சமணரும் பட்டுடை விரி துகிலினார்கள் சொல் பயனிலை விட்ட புன்சடையினான் மேதகும் முழவிடும் கோட்டமைத்த ஆடலான் கோடிகாவு சேர்மினே. கொந்தணி குளிர்பொழில் கோடிகாவு மேவிய செந்தழல் உருவனை சீர்மிகு திரளுடை அந்தணர் புகலியுள் ஆய கேள்வி ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் பாவமான பாருமே. அந்தணர் புகலியுள் ஆய கேள்வி ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் பாவமான பாருமே. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.